மதுரை வில்லாபுரம் சங்கவிநாயகர் திருக்கோவிலில் கார்த்திகை மாத சோமவார விழாவை முன்னிட்டு 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. மதுரை வில்லாபுரத்தில் உள்ள சங்கவிநாயகர் திருக்கோவிலில் கார்த்திகை மாத சோமவாரம் சங்கவிநாயகர் திருக்கோவிலில் செல்லையா ஸ்வர்ணம் அறக்கட்டளை சார்பில் கார்த்திகை மாத சோமவார தினம் 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. லிங்க வடிவில் அலங்கரிக்கப்பட்ட 108 சங்குகளில் புனித நீர் நிரப்பப்பட்டது. முன்னதாக திருக்கோவிலில் அனுக்கிய பூஜை, கணபதி ஹோமம் நடைபெற்றது. பின்னர் உற்சவருக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், மஞ்சள், மாப்பொடி உள்ளிட்ட 18 வகையான வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை சங்கவிநாயகர் திருக்கோவில் அறங்காவலர் பாலசுப்ரமணியம் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
வித்மஹே சபரிகிரீசாய தீமஹி தன்னோ சாஸ்தா பிரசோதயாத். தள்ளி தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, நிக்கிற தள்ளி நில்லுங்க, எடுக்கிற சிரமப்படுத்தாதீங்க.